ரொம்ப நாள் கழிச்சு இன்டர்வியூ கொடுத்திருக்காரு நடிகர் ஏகே. பல சுவாரஸ்ய தகவல்களா சொல்லியிருக்காரு.
பத்மபூஷன் விருது வாங்கியிருக்க அஜித்குமாரை நாடே கொண்டாடிட்டு வருது. இந்த நேரத்துல ஆங்கில செய்தி சேனலுக்கு பேட்டி அளிச்ச அஜித்குமார் தன்னோட மிகப்பெரிய பலமே குடும்பம் தான் சொல்லியிருக்காரு. பிரபலமான நடிகையா இருந்த ஷாலினி தனக்காக நிறைய விஷயங்களை தியாகம் செஞ்சிருப்பதாகவும் கடினமான நேரத்துல உறுதுணையா கூடவே இருந்திருப்பதாகவும் அஜித் நெகிழ்ந்திருக்காரு. தன்னுடைய சாதனைகள் எல்லாம் மனைவி ஷாலினியே சேரும்னு புகழ்ந்திருக்க அஜித் எல்லா நேரத்திலும் ரசிகர்களின் அளவற்ற அன்பும் தன்னோட இருப்பதா மனம் திறந்திருக்காரு. தனக்கு அடைமொழிகள்ல எந்த நம்பிக்கையும் இல்லைன்னும் அஜித் அல்லது ஏகேன்னு கூப்பிடுறதையே விரும்புவதாகவும் தெரிவிச்சிருக்காரு. மற்ற பணிகள் போல நடிப்பதும் ஒரு வேலை அப்படிங்கிறதுனால அதற்கு சம்பளம் வாங்கிட்டு இருப்பதாகவும் புகழ் பணம் எல்லாமே வேலையின் ஒரு பகுதி தானும் சிம்பிளா சொல்லிட்டாரு அஜித்குமார். நடிப்பு, கார் ரேஸ், துப்பாக்கி சுடுதல்னு பல விஷயங்கள்ல ஈடுபடுறதுக்கு நண்பர்கள் தான் காரணம்னு சொல்லியிருக்காரு ஏகே. வாழ்க்கையை எளிமையா வாழ விரும்புவதா கூலா முடிச்சிருக்காரு. தொடர்ந்து பத்மபூஷன் விருதோட சென்னைக்கு வந்த அஜித் எல்லாருக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளதாகவும் விரைவில் நேரில் சந்திப்பதா பேட்டி கொடுத்திருக்காரு.
வந்ததுக்கு ரொம்ப நன்றி. எல்லாருக்கும் நன்றி சொல்ல கடமை. Thank you all very much. நேரில் சந்திப்போம். Will meet later.
ரொம்ப நாள் கழிச்சு ஏகே பேட்டி கொடுக்க போறாருன்றதை தெரிஞ்சுக்கிட்ட ஃபேன்ஸ் ரொம்ப ஆவலா காத்துட்டு இருக்காங்க.
கடல்ல 20 அடி ஆழத்துக்கு போய் பரதநாட்டியம் ஆடி அசத்தி இருக்காங்க.
வேர்ல்டு டான்ஸ் டே இதுக்காக ராமேஸ்வரத்துல ஒரு டீம் செம்ம முன்னெடுப்பு எடுத்திருக்கு. பாம்பன் பகுதியை சேர்ந்த 11 வயதான தாரகை ஆர்த்தினா மற்றும் 14 வயதான அஸ்வின் பாலா டான்ஸ் தினத்தையொட்டி கடலுக்குள்ள சுமார் 20 அடிக்கு உள்ள போய் பரதநாட்டியம் ஆடி வியக்க வச்சுட்டாங்க. முன்கூட்டியே பயங்கரமா பயிற்சி எடுத்து இது நடத்தி முடிச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. கடல்ல பிளாஸ்டிக் பொருட்களை போடுவதை தவிர்க்கணும்னு இந்த சிறுவர்கள் தங்களோட பரதநாட்டிய நடனம் மூலமா விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்காங்க.